தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான 4 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணி 3-1 அப்படின்ற கணக்கில் வெற்றி பெற்றது. இந்த தொடரில் இந்திய அணியோட வீரர்கள் அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. குறிப்பா இந்திய அணியோட Tilak Varma மற்றும் சஞ்சு சாம்சன் ஆகியோர் 2 சதங்களை விளாசி அசத்தினாங்க. அது மட்டும் இல்லாம Hardik பாண்டியா பேட்டிங் மற்றும் பந்து வீச்சுல சிறப்பா செயல்பட்டாரு. இது மூலமா தற்போது T20 போட்டிக்கான தரவரிசை பட்டியலில் இந்திய வீரர்கள் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது T20 போட்டியில Hardik பாண்டியா பேட்டிங்ல 39 ரன்களும் பந்து வீச்சுல 8 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினார். இது மூலமா சர்வதேச T20 போட்டிக்கான தரவரிசை பட்டியலில் Hardik பாண்டியா இரண்டாவது முறையா நம்பர் 1 இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. இது மூலம் இங்கிலாந்து வீரர் லிவிங்ஸ்டனை அவர் பின்னுக்கு தள்ளி இருக்கிறாரு. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் Hardik பாண்டியா சரிவை நோக்கி சென்ற நிலையில தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பெரும் பின்னடைவை அவர் சந்திச்சாரு. ஆனா தற்போது அதையெல்லாம் மீண்டு முதல் இடத்தை மறுபடியும் பிடிச்சிருக்கிறாரு. இது மாதிரியா தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக T20 தொடரில் தொடர்ந்து 2 சதம் அடித்த Tilak Varma அந்த தொடரில் 280 ரன்கள் குவிச்சிருந்தாரு. இது மூலமா Tilak Varma பேட்டிங் வரிசையில 69 இடங்கள் முன்னேறி தற்போது பேட்ஸ்மேன்களுக்கான தரவரிசை பட்டியலில் 3வது இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. இந்த தொடரில் தொடர்ந்து தடுமாறிய சூரியகுமார் யாதவ் ஒரு இடம் சரிஞ்சு தற்போது 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இதே மாதிரி தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான தொடரில் 2 சதம் விளாசின சஞ்சு சாம்சன் 17 இடங்கள் முன்னேறி தற்போது தரவரிசையில 22வது இடத்தை பிடிச்சிருக்காரு. தென்னாப்பிரிக்கா வீரர் டிஸ்டன் ஸ்டப்ஸ் 3 இடங்கள் முன்னேறி 23வது இடத்துலையும், ஹைன்ரிச் கிளாசன் 6 இடங்கள் முன்னேறி 59வது இடத்தையும் பிடிச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி பந்து வீச்சாளர்களுக்கான தரவரிசை பட்டியலில் இந்திய வீரர் அர்ஷ்தீப் சிங் 3 இடங்கள் முன்னேறி தற்போது 9வது இடத்தை பிடிச்சிருக்காரு. ரவி பிஷ்னாய் ஒரு இடம் சரிஞ்சு தற்போது 8வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இது மாதிரி அக்ஷர் பட்டேல் 10 இடங்கள் முன்னேறி 13வது இடத்தையும் பிடிச்சிருக்காரு.